வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். குருவே துணை. இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தம் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் பிரித்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதம் அடைந்தோம் ஒன்றானோ பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவா சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே. சந்ததமும் என்னை மறவா சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷச் செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த 9 மைய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானமும் வாழ்வும் ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைக்கு தொடர்ந்து அந்த ஞானமும் வாழ்வும் தலைப்பு உள்ள பாடலுக்கு உள்ள விளக்கத்தை அறிய முயல்வோம். இன்றைய பாடலின் தலைப்பு பிரம்மம். இந்த நேற்று வந்து கடவுள் என்றால் என்ன அப்படி பார்த்தோம். பிரம்மம் என்றால் என்ன, அதை பற்றி சிறிது சிந்திப்போம். சமஸ்கிருதத்தில் பிரம்மம் என்றால் ஒரு பொருள் எல்லாவற்றிற்கும் மூல காரணமானது, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இதை பற்றி சிந்திக்கும் பொழுது எந்த பொருள் எங்கும் உள்ளது, எல்லா இடத்திலும் உள்ளது, நீக்கமற நிறைந்துள்ளது. அப்படி அந்த ஞானிகள் சிந்திக்கும் பொழுது இந்த சுத்த வெளியே அணுக்களுக்கு மத்தியிலும் அணுக்களுக்கு இடையிலும் பிரபஞ்சம் முழுவதும், பிரபஞ்சத்திற்கு அப்பால், அதாவது பியாண்ட் யூனிவர்ஸ், அந்த சக்திகளத்திற்கு அப்பால் நிறைந்துள்ளது இந்த சுத்த வெளியே என்பதை அறிந்தார்கள். அந்த ஞானம் கிட்டும் பொழுது நானே பிரம்மம் என்கிற உண்மை நிலை அறிய முடிகிறது. அதுதான் இந்த பாடலின் வரி தொடக்கம். நான் என்ற பிரம்மத்தை அறிந்தேன், அஃது நினைவதன் முடிவாகும் மூலமாகும். அழகா சொல்லியிருக்காங்க. மூலமும் அதுவே, முடிவும் அதுவே. எங்கிருந்து நாம் வந்தோம்? சுத்த வெளியிலிருந்து தான் நாம் வந்தோம். அதற்கு அப்பால் எங்க செல்ல போறோம் என்று சிந்தித்தால் திரும்பவும் சுத்தவெளி இதை நாம் ஒரு நாள் கலக்கப் போகிறோம். சூன்யமே அடுத்த வார்த்தை. தோற்றமெல்லாம் அதிலிருந்தே. அதே பொருள் தான் நம்ம சிந்திக்கிட்டோம்னா, எந்த பொருள் நம்ம சுற்றி பார்க்குறோம், பொருள், மக்கள், விலங்கினங்கள், இயற்கை அமைப்புகள், இந்த கோள்கள், எதை ஒன்றை ஆராய்ந்தாலும் எங்கிருந்து வருகிறது என்று ஆராய்ச்சி செய்தாலும் கடைசியா நம்ம போய் சுத்தவெளியில் தான் முடிப்போம். அதற்கு அடுத்த வரி சுத்தவெளியின் தன்மைகளை பற்றி பேசியிருக்காங்க. ஆங்கிலத்தில் ரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, 4 ப்ராப்பர்ட்டி உண்டு. Omnipresent, omnipotent, omniscient and time. அதாவது சக்தி வாய்ந்தது, எல்லையற்றது, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இந்த காலத்திற்கு அப்பால், பியாண்ட் டைம், அது ஒன்றுதான் நிரந்தரமானது. மற்ற எல்லாம் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். சுத்தவெளி மட்டும்தான் இந்த காலத்திற்கு அப்பால் உள்ளது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சுத்தவெளியே தன்மாற்றம் அடைந்து, அனதர் ப்ராப்பர்ட்டி என்னன்னா, இந்த omniscient சொல்லுவாங்க, எல்லா பொருட்களிலும் அமைந்துள்ளது அப்படின்னா, இந்த பிரம்மஞான கவியில பார்த்தோம்னா எப்படி சுத்தவெளி தன்னிறுக்கமாக சூழ்ந்தழுத்தி முதல் விண்ணிலிருந்து கோள்களிலிருந்து விலங்குகள் கடைசியாக நம்ம மனித இனம் வரை வந்துள்ளது. இந்த பரிணாம வளர்ச்சியை பாடல்கள் அழகாக சொல்லியிருப்பாங்க. இங்க அந்த பாடலை சிந்திக்கும் பொழுது நம்முடைய உயிர் அந்த அலை சுழற்சி ஏற்படும் பொழுது அந்த இயக்கமே நம் அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் சிந்திக்கும் ஆற்றல் எல்லாத்துமே இந்த மூல பொருளோடு அந்த லிங்க் இருக்கு அப்படின்ட்டு நம்மளால யூகிக்க முடியும். அதை எப்போ நம்ம அந்த சுத்தவெளியை அறியணும், அறிய முயல்வோம் என்றால், எப்ப நம்ம அந்த சுத்தவெளியின் தன்மைகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கை முறை, அதாவது சுத்தவெளி மௌனம்னா நம்மளும் அந்த மௌன நிலை அந்த இறங்கி அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு குறைந்து அன்றாடம் நம் வாழ்வை இயற்கை இறைநிலையோடு ஏற்றால் போல் அமைத்து கொண்டோமையானால் கடைசியா 4 வார்த்தைகள் அழகா முடிச்சிருக்காங்க. சுய நினைவில் ஒன்றும் நம்ம பண்ண வேணாம், நம்மளுடைய செல்ஃப் கான்ஷியஸ் மைண்ட், ஆங்கிலத்தில் சொன்னோம்னா the self conscious will merge with super கான்ஷியஸ்ன்ட்டு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க மகரிஷி அவர்கள். அதாவது நாம் தொடர்ந்து தவம் செய்தால் அந்த மௌன நிலையில் நம்முடைய எண்ண அலைகளை சுருக்கி கொண்டோமேயானால் சுயநிலையில் தியானித்து அறிதல் ஞானம். இந்த ஞானத்தை நம்முடைய பயிற்சிகள், நம்முடைய தியான முறைகள், அகத்தாய்வு, மௌனம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் இப்போ நம்ம காலையில் தவம் செய்யும் பொழுது நம்மை அந்த it is a continuous process. ஒவ்வொரு நாளும் இந்த சிலையை எப்படி நம்ம செதுக்கிறோம் மாதிரி நம்மை நாமே பக்குவப்படுத்தி கொண்டு அந்த இறைநிலை பயணத்தை நோக்கி இன்று நாம் என்ன செய்தோம் அப்படின்ட்டு சிந்தித்து பழகி கொண்டேமையானால் நாமும் ஒரு நாள் அந்த இறை நிலை நோக்கிய பயணம், இறைநிலை உணர்தல், இறைநிலை அடைதல், அந்த லட்சியத்தை அடைய முடியும். தொடர்ந்து தவம் செய்வோம். மகரிஷி அவர்கள் சொன்ன கருத்தை சிந்திப்போம். அந்த உண்மை நிலையை அடைய முயல்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானமும் வாழ்வும் தலைப்பில் பிரம்மம். இந்த கவி அடியனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கவி. இதுக்கு இசை வடிவம் உண்டு. இது அடிக்கடி இந்த பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். இன்றைய கவிக்கு விளக்கம் சிறப்பாக வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் அடியேன் பாட, பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா, உலக நல வாழ்த்து அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா, வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர்திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஊக்குடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.